உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமை இல்லைன்னா, மூணு ஆறு எட்டு பாவங்களில் மறைந்திருந்தால் பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு கேள்விக்குறியா இருக்கும். அப்போ ஜெயிக்கவே முடியாத, வேற வழியே இல்லையானா கண்டிப்பாக உண்டு. தாந்திரீக முறைப்படி ஜெயிக்கலாம். தாந்திரீக முறைப்படி பொருளாதாரத்தில் வளம் பெறலாம். அப்போ என்ன செய்யறது? இந்த பாருங்க, இப்படி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரலையும் மடங்கி இருக்கட்டும். நடு விரலை இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இருக்கிற விரலை இப்படி வைக்கணும். இந்த விரல் நீட்டி இருக்கணும். இப்போ என்னை பார்த்து இங்கே பாருங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு இருபது நிமிஷம், மதியம் பன்னிரெண்டே முக்கால்ல இருந்து ஒன்னே கால்குள்ளே உள்ள நேரத்தில் ஒரு இருபது நிமிடம், இரவு எட்டு டு ஒன்பது சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிடம், ஒரு நாளைக்கு அறுபது நிமி மொத்தம் மொத்தம் அறுபது நிமிடம், குறைந்தபட்சம் நாற்பத்தஞ்சு நிமிடம். மூணு நேரம் என்னால் செய்ய முடியாது சார், நான் ஒரே நேரத்தில் செஞ்சிருவேன்னா பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரே நேரத்திலேயே நீங்கள் செய்யலாம். இவ்வாறு நீங்கள் செய்து வரும் பொழுது சுக்கிரன் வலிமை அடைவார். அந்த சுக்கிரன் வலிமை அடைவதால் சுக்கிரனின் அதிதேவதையாகிய ஐஸ்வர்ய லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மியும் வசீகரமாகும். அஷ்டலக்ஷ்மியும் வசீகரமாகி உங்களிடத்தில் வசிக்கையில் உங்களுடைய பொருளாதார ஒரு உயர்வு கண்டிப்பாக நிச்சயம். கோடீஸ்வர யோகம் நிச்சயம், ராஜயோகம் நிச்சயம். முயற்சித்து பாருங்கள். இது என்னால் கண்டுபிடிக்கப்பட்டது அல்ல. பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே நமது சித்த புருஷர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து நான் கொல்லிமலையில் நடந்த எனது நூற்றி எழுபத்தி ஒரு வகுப்புகளிலும் இதை சொல்லிக் கொடுத்துள்ளேன். சென்னையில் மற்றும் திருச்சியில் நடந்த என்னுடைய முத்திரை பயிற்சி வகுப்புகளிலும் இதனை நான் சொல்லிக் கொடுத்துள்ளேன். அதை பயன்படுத்தியவர்கள் சிறப்பாகவும் இருக்கிறார்கள். பயன்படுத்த வேண்டியது உங்கள் பொறுப்பு. தினமும் குறைந்தபட்சம் இருபது நிமிடமாவது இதற்கு நீங்கள் ஒதுக்கினால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருந்தாலும் சரி, அதிலிருந்து மீண்டு சுக்கிரன் வலிமை பெற்று ஐஸ்வர்ய யோகம் நீங்கள் அடைவது நிச்சயம், உறுதி. முயற்சித்து பாருங்கள். எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். Muneeswaran G, forty two years experience astrology and tantric yoga mudras. நன்றி, வாழ்த்துக்கள்.